Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன் வாழ்க்கையை நினைத்து மிகவும் வருத்தப்படுகிறாய். ஏனென்றால் இப்பொழுது நீ என்ன நினைக்கிறாய் என்றால், சூரியனே உதித்து உலகமே வெளிச்சமாக இருந்தாலும் நீ இருட்டில் இருப்பதாக உணர்கிறாய். ஏனம்மா இப்படி கவலைப்படுகிறாய்? உன் வாழ்க்கையிலும் வெளிச்சம் வரும் என்று சூரியன் உதிக்காமல் போனால் கூட இருட்டாக ஆகிவிடாது உன் வாழ்க்கை. தினமும் வரும் அந்த சூரிய வெளிச்சம் போல் உன் வாழ்க்கையும் வெளிச்சமாக இருக்கும். என்றாவது ஒரு நாளாவது மேகமூட்டத்திற்குள் சூரியன் இருப்பாரே தவிர சூரியன் உதிக்காமல் இருந்தது கிடையாது. அதுபோல் உனக்கு இருட்டாக இருக்கிறதே தவிர உன்னுடைய வாழ்க்கையில் வெளிச்சம் இல்லை என்று நீ நினைத்து விடாதே. உன் வாழ்க்கை மிகவும் ஒளிமயமானது. அந்த வெளிச்சமானது உன் வாழ்க்கையை நிச்சயமாக வளமாக ஆக்கும். நீ ஏன் இருட்டுக்குள் இருப்பதாக நினைத்து கொள்கிறாய்? உன் வாழ்க்கை இருட்டாகி விடாது. இருட்டில் இருப்பதற்காகவா நீ இந்த வாராகியை தினமும் வணங்கினாய்? உன்னுடைய வாழ்க்கை வெளிச்சமாக வேண்டும் என்பதற்காக தானே. பிறகு ஏன் வருத்தப்படுகிறாய்? உன்னுடைய வாழ்க்கையை இப்படியே இருட்டில் விட்டுவிட மாட்டேன். நீ வணங்கியது எதையும் நான் மறந்துவிடவில்லை. ஏன் கவலைப்படுகிறாய்? எதற்காக கவலைப்படுகிறாய்? உன்னை இப்படி விட்டு விட்டார்களே, நம்மை ஏமாற்றி விட்டார்களே, யாருமே இல்லையே, ஏன் தெய்வம் கூட, நம் வணங்கிய தெய்வம் கூட நம்மிடம் வந்து நிற்கவில்லையே என்று நினைக்கிறாய். நான் நிற்கவில்லை என்று உனக்கு தெரியுமா? நான் உன் அருகில் உனக்கு வந்து உதவி செய்யவில்லை என்று உனக்கு தெரியுமா? அனைத்தையும் நான் செய்து கொண்டுதான் இருக்கிறேன். அப்படி இருந்தும் ஏன் உனக்கு துன்பம் என்று நீ நினைக்கிறாய்? இந்த துன்பமானது நீ செய்த கர்ம வினைகளால் வந்தது. அதை உன்னால் துடைத்தெறிய முடியாதா வாராகி என்று நீ கேட்கலாம். என்னால் முடியும், இல்லை என்று சொல்லவில்லை. ஒரு மனிதன் பிறந்துவிட்டால் அவன் செய்த இன்பங்களை எப்படி அனுபவிக்கிறானோ அதுபோல் அவன் செய்த துன்பங்களையும் அனுபவித்தே ஆக வேண்டும். ஆனால் அந்த துன்பமானது மேலோட்டமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இறைவனை வழிபட வேண்டும். அந்த இறை சக்தியானது அவர்களை மேலோக்கி அந்த துன்பத்தை அனுப்பிவிடும். அந்த சிறிது காற்று போல் வந்து அவர்களுக்கு தைரியத்தை தந்துவிடும். காற்றாக அது மறைய வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு முழு பாரத்தை கொடுத்தால் தாங்க முடியாது. ஏனென்றால் அவர்கள் செய்த வினை அப்படி. தெரியாமல் தவறுகளை செய்துவிட்டு பிறவி கருமாவை எடுத்து விடுகிறார்கள். அதிலிருந்து மீள வேண்டும் என்றால் அவர்கள் அதை கடந்து ஆக வேண்டும். அப்படி கடக்கும் பொழுது துன்பங்கள் அதிகமாக போகும் பொழுது அவர்கள் பாரமாக நினைக்கிறார்கள். தம் வாழ்க்கையே இருட்டாகிவிட்டது என்று நினைக்கிறார்கள். அதை கடந்தால் அவர்களுக்கு வெளிச்சம் வரும் என்பதனை மறந்து விடுகிறார்கள். நிச்சயமாக உனக்கும் அதே தான் சொல்கிறேன். நீ செய்த வினைகள் அகன்ற பிறகு உனக்கான வெளிச்சம் வரும். ஆனால் அதற்காக நீ இருட்டிலேயே இருந்து விடுவோமோ என்று பயப்பட வேண்டாம். உன் வாழ்க்கை பயப்படும்படி ஒன்றுமில்லை. நான் இருக்கிறேன் உனக்கு. எனக்காக நீ செய்த பூஜைகள் அனைத்துமே என்னிடம் இருக்கிறது. நீ பூஜையே செய்யவில்லை என்றாலும் உன்னிடம் நான் இருப்பேன். ஏனென்றால் நீ என் குழந்தை.
ஒன்று தெரிந்து கொள். நீ நினைக்கலாம், அந்த வாராகியை வணங்க வேண்டும் என்றால் பணம் தேவைப்படுகிறது, அவள் சன்னதிக்குள் நுழைய வேண்டும் என்றால் பூக்கள் வாங்கக்கூட நம்மிடம் பணம் இல்லையே என்று நீ புலம்புவாய். ஆனால் அதையெல்லாம் நான் எதிர்பார்க்கவில்லை. உன்னுடைய அன்பான ஒரு நிலையான பக்தியை தான் நான் எதிர்பார்க்கிறேன். நன்றாக புரிந்து கொள். நீ வணங்கும் உண்மையான பக்தியை தான் நான் எதிர்பார்க்கிறேன். நீ கொண்டு வரும் எந்த பொருளையும் நான் பெரிதாக எதிர்பார்ப்பதில்லை. எத்தனையோ பேர் பக்தியே இல்லாமல் என்னென்னவோ கொண்டு வந்து எனக்கு படைக்கிறார்கள். அதையெல்லாம் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அப்படியெல்லாம் கிடையாது. நான் உண்மையான பக்தியை தவிர வேறு எதையும் பெரிதாக ஏற்றுக்கொள்வதில்லை. அவர்களிடம் உண்மையான பக்தி இல்லாமல் எனக்கு 1000 பணங்களை கொடுத்தாலும் அது என்னிடம் வந்து சேராது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல் நீ வைத்திருக்கும் உண்மையான பக்திக்கு தரும் மதிப்பை தான் நான் தருவேனே தவிர, நீ பணமே இல்லாமல் இருக்கிறோமே, வாராகியை எப்படி போய் வணங்குவது, அங்கு சென்றால் பணம் வேண்டுமே என்றெல்லாம் நீ புலம்ப வேண்டிய அவசியமே இல்லை. அப்படியெல்லாம் உன்னை நான் எதிர்பார்க்கவில்லை. நீ அதனால் எந்த ஒரு பொருளும் இல்லை என்றாலும் என்னிடம் வா, உனக்கான தைரியத்தை நான் தருவேன். நீ கவலைப்பட வேண்டாம். ஒன்று துன்பம் வரும்பொழுது புரிந்து கொள், நன்றாக புரிந்து கொள் நான் சொல்வதை. துன்பம் வரும்பொழுது தைரியம்தான் வேண்டுமே தவிர வேறு எதுவும் தேவை கிடையாது. பொருளை வைத்து கொண்டு இருப்பதை விட நீ நினைப்பது நன்றாக தெரிந்து கொள். எந்த பொருளுக்காகவும் இந்த வாராகி ஏங்குவது கிடையாது. உண்மையான பக்தனுக்காக தான் ஏங்குகிறாள். அதை யாருமே புரிந்து கொள்ளவில்லை என்றால் இந்த வாராகியை என்ன செய்ய முடியும் சொல். நீ எந்த பொருளும் வேண்டாம், நீயாக வா, உன்னிடம் உண்மையான பக்தியாக வா. இவளிடம் சென்றால் இவள் நம்மை காப்பாற்றுவாள், இவளிடம் சென்றால் நம்மை அரவணைத்துக் கொள்வாள், இவளிடம் சென்றால் நம்மை கைவிட்டு விடமாட்டாள், இவளிடம் சென்றால் என்றாவது என்னைக்கு எந்த இடத்தில் துன்பமோ அந்த இடத்தில் அவள் வந்து நிற்பாள். அவள் தைரியக்காரி என்பதனை நீ நினைத்து என்னை வணங்கு. உனக்கான அனைத்தையும் நான் தருவேன். உன்னை விட்டுவிட்டு போவதற்கு நான் ஒன்றும் மனித பிறவி கிடையாது. நான் இறை சக்தியானவள். உன்னை எந்த சூழ்நிலையிலும் விட்டுவிட்டு சென்றுவிட மாட்டேன். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு மனிதர்கள் மூலம் உனக்கு நான் உதவி செய்வேன். அந்த மனிதனுக்குள் நான் இருப்பேன். நீ மனிதர்தான் செய்கிறார் என்று நீ நினைத்துக் கொள்வாய். அப்படியெல்லாம் கிடையாது. அவர்களை தூண்டுவதும் அவர்களுக்குள் இருந்து செயல்படுவதும் அது நான் தான். இது புரியாமல் நீ என்ன நினைத்துக் கொள்கிறாய்? இன்னும் தெய்வம் வரவில்லை, இன்னும் வராகி வரவில்லை என்று. அப்படி ஒரு காலம் நினைக்காதே. மனித ரூபமாக வந்து உனக்கு அனைத்தையும் தருவேன். உனக்கு மனதில் தைரியத்தை தருவேன். அது மிகவும் முக்கியமானது. அதை தந்துவிட்டாலே உன் முயற்சி அதிகமாக ஆகிவிடும். உன் வாழ்க்கை சிறப்பாக ஆகிவிடும். உன்னுடைய தைரியம் இருந்தால் உன்னிடத்தில் நீ முன்னேறுவதற்கு வழிவகுப்பதாக ஆகிவிடும்.
உன்னை முன்னேற்ற வேண்டும் என்று நான் நினைத்தால் உனக்கு முதலில் நான் தைரியத்தை தான் தர வேண்டும். அந்த தைரியத்தை தந்தால்தான் நீ முன்னேற முடியும். கோழையாக இருந்தால் எந்த செயலையும் நீ செய்ய முடியாது. அதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ புரிய வேண்டிய இடத்தில் இருக்கிறாய். நான் புரிய வைக்கிறேன். ஏனென்றால் நீ கோழையாகிவிட்டாய். நீ இப்பொழுது மிகவும் பலவீனமாகி இருக்கிறாய். ஏனென்றால் நீ இருப்பது இருட்டாக நினைத்து கொண்டிருக்கிறாய். இருட்டு கிடையாதம்மா. வெளியில் வா. உனக்கான வாழ்க்கை காத்திருக்கிறது. நீ செயல்பட ஆரம்பித்து விடு. இந்த தைரியத்தை தான் நான் எதிர்பார்க்கிறேன். உனக்கு தைரியத்தை நான் தந்துவிட்டால் நீ அனைத்தையும் வெற்றிகரமாக ஜெயித்துவிட முடியும். நான் உனக்கு தைரியமே தராமல் அனைத்தையும் தந்தால் எப்படி பாதுகாப்பாய்? எங்கிருக்கு உனக்கு தைரியம்? யாராவது வந்து உன்னை ஏமாற்றிவிட மாட்டார்களா? அதனால் தான் முதலில் உனக்கு தைரியம் வேண்டும். பிறகு தன் நம்பிக்கை வேண்டும். அந்த இரண்டையும் சேர்த்துதான் நீ செயல்பட முடியும். உனக்கான எதிர்காலம் அமைய நல்ல விதமாக அமைய வேண்டும் என்றால் இதையெல்லாம் நீ மனதில் வைத்து கொள்ள வேண்டும். பிறகு நீ முன்னேறுவாய். உனக்கான காலம் மிக அருகிலேயே இருக்கிறது. நீ நல்ல முறையில் வருவாய். உன் வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். இந்த இருட்டு நிரந்தரமல்ல, இது தற்காலிகமானது. நீ அதிலிருந்து வெளியில் வா. என்ன சொல்கிறேன் என்றால் தைரியமாக வெளியில் வா. உனக்கானதை தருவதற்கு இந்த வாராகி காத்து கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கை இப்படியே ஆகிவிடாது. உன் வாழ்க்கை முன்னேற்றமடையும். நீ செல்வ செழிப்பை அடைவாய். நிச்சயம் நான் காப்பாற்றுவேன். உனக்கு அனைத்தையும் தருவேன். இந்த வாராகி சொல்லும் வாக்கு உண்மையானது. நிச்சயமாக தைரியமாக இரு. உனக்கு நான் இருக்கிறேன். ஜெய் வாராகி.